ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு குரூப் டூ exam நடக்குது. எல்லோரும் நல்லா எழுதிட்டு வாங்க. ஆல் the best எல்லாத்துக்கும். எந்தவித டென்ஷனும் இல்லாமல் எழுதிட்டு வாங்க. எல்லோரும் அவங்கவுங்க சிலபஸை முடிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுவாங்கங்கிறது கிடையாது. அவங்கவுங்க இப்போ படித்ததை மறக்காமல் இருக்க ரிவிஷன் பண்ணிவிட்டு போய் எழுதுவாங்க. இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் படிங்க, அதுக்கு மேலே படிக்காதீங்க. அப்புறம் ஃப்ரீயாக இருங்க, மைண்ட் ஃப்ரீயாக இருங்க, நல்லா தூங்கி எந்திரிங்க. நல்லா காலையில் எந்திரிச்சோன்னே சாப்பிட்டு, வயிறு நிறைய சாப்பிட வேணாம், ஒரு ஹாஃப் வயிறு சாப்பிட்டு நீங்கள் எங்கே ரீச் ஆகணுமோ அந்த இடத்துக்கு முன்னாடியே போயிருங்க. ஏன்னா லேட்டாக போனால் வெளி உள்ளே விட மாட்டாங்க, நிறையா இஷ்யூஸ் வருது. அதனால் முன்ன முன்னாடியே போயிருங்க. அடுத்தது எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு பென் மட்டும் கொண்டு போகாதீங்க, ஒன்றுக்கு ரெண்டு பென் எக்ஸ்ட்ரா கொண்டு போய்க்கோங்க. அங்கே போய் நம்ம யார்கிட்டையும் கேட்க முடியாது. அப்புறம் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு போங்க கொஞ்சமாக. அடுத்தது வந்து ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க, ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஐடி ப்ரூஃபுக்கு வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ் அல்லது வந்து உங்கள் ஃபோட்டோவும் சேர்த்து எடுத்துக்கோங்க, அது ப்ரூஃபாக காமிக்கலாம். ஏன்னா அங்கே போய் அது இல்லை இது இல்லைன்னு சொன்னால் நம்ம அதுக்கப்புறம் நம்ம அலைஞ்சு எடுக்க முடியாது, ஃபோனும் நம்ம கையில் இருக்காது. நீங்கள் கொண்டு வர பொருளெல்லாம் பத்திரமா ஒரு கவரில் ஆர் பேக்கில் வச்சு நீங்கள் எங்கே எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த ரூமுக்கு வெளியே வைக்க சொல்லிடுவாங்க, அங்கே வச்சுக்கலாம். நம்ம நம்ம கூட வரவங்க யாரும் அங்கே இருக்க முடியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கோங்க. காமாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, எந்த வித டென்ஷன் இல்லாமல் எழுதுங்க. தண்ணி குடிங்க, முடிஞ்சால் போகும்போது ஒரு சாக்லேட் சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்டு போங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த சாமியை கும்பிட்டுக்கோங்க. அது போக வந்து இந்த எக்ஸாம் எழுதி தான் நம்ம ரீச் ஆகணும், நம்ம கோலை அடையணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை நல்லபடியாக எழுதிட்டு வாங்க. ப்ளஸ்ஸு மைனஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் அதை ஏற்றுக்கணும். அது போக வந்து நெக்ஸ்ட்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. அடுத்தது குரூப் ஃபோர் exam வருதுல்ல, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ நல்லா படிக்க முடியல, என்னால் ரிவிஷன் பண்ண முடியல அப்படின்னு ஏதாவது காரணங்கள் இருந்தாலும் கவலைப்படாமல் போய் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி கேதர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டென்ஷன் இல்லாமல் இருங்க. ஆல் the best எல்லாத்துக்கும். பை. நல்லபடியாக எழுதிட்டு வாங்க. அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம தயாராகுவோம். இந்த இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.